ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனமாகின்ற குருவின் இருப்பிடம் இருதயம். தூங்கும்போது மனமானது ஜீவனில் கரைந்து, அதாவது லயித்து மற்றொன்றும் இல்லாமலாய் போயிற்று. அது எவ்வாறென்றால், ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் இங்கு கொண்டு வந்து வைத்து அதில் கொஞ்சம் உப்பை போட்டால் அது என்னவாகிறது? அந்த உப்பு தண்ணீரில் கரைந்து அதில் லயித்து போகிறது. அப்படியே நாம் தூங்கும்போது மனமானது ஜீவனில் லயித்து ஜீவரூபம் மட்டுமாகி வேறொன்றும் இல்லாமலாகி விடுகிறது. எனில் மனமானது ஜீவனில் லயிக்க காரணம் என்னவென்றால், உப்பு தண்ணீரில் லயிக்க காரணம் என்னவென்றறிய வேண்டும். ஆனால் அந்த உப்பு எங்கிருந்து உண்டாயிற்று என்று அறிந்தால்தான் உப்பு தண்ணீரில் லயிக்கும் காரணத்தை அறிய முடியும். எனவே உப்பு எங்கிருந்து உண்டாயிற்று? உப்பு தண்ணீரிலிருந்து உண்டாயிற்று. அப்பொழுது உப்பினுடைய சுயரூபம் என்ன? தண்ணீராகும். எனவே தண்ணீரிலிருந்தே உப்பு உண்டானது. அதனால் உப்பினுடைய சுயரூபம் தண்ணீராகும். அந்த தண்ணீரில் உண்டான உப்பு தான் உண்டாயிருந்த பொருளில் சேரும்போது அதே உருவாகி வேறு உருவமில்லாமல் ஆயிற்று. இப்படியேதான் ஜீவனிலிருந்து மனம் உண்டானது. அந்த மனம் தானுண்டான ஜீவனில் சேர்ந்தபோது ஜீவனில் லயித்து வேறொன்றும் இல்லாமலாய் ஜீவரூபம் மட்டுமாய் தீருகிறது. அதனால்தான் தூங்கும்போது யாதொன்றும் கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ முடியாமலாயிற்று. மனமாகின்ற குருவின் இருப்பிடம் இருதயம் தொடரும். ஆத்ம வணக்கம்.